வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் முனைவர் தொ. பரமசிவன் அவர்கள் எழுதிய மதுரை மாநகர் என்ற கட்டுரையை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மதுரை மாநகரம் எந்த அளவிற்கு காலப்பழமை உடையது அப்படிங்கிறத ஆய்வுகள் பண்ணி அதன் மூலமாக இந்த கட்டுரையை தொ. பரமசிவன் அவர்கள் உருவாக்கியிருக்கிறார். மனித நாகரிக வளர்ச்சியில் குறிப்பிடத்தகுந்த ஒரு கட்டம் அப்படின்னா அது நகரங்களை உருவாக்குனது தான். வாணிகத்திற்கான நெடுஞ்சாலைகள் சந்திக்கக்கூடிய இடங்களில் அரசியல் தலைமைகள் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடிய இடங்களாக நகரங்கள் உருவாயின அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீர் ஊர்திகள் வளர்ச்சி பெற்று, நீர் ஊர்திகள்னால் இந்த கப்பல் தான், அந்த வளர்ச்சி பெற்று கடல் வாணிகம் வளர்ந்த போது துறைமுக நகரங்கள் உருவாயின அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படித்தான் உலகத்தில் எல்லா இடங்கள்லையும் நகரங்கள் உருவான கதை இப்படித்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக இந்த வணிகமும் இந்த அரசியலும் நகரத்தை உருவாக்கின அப்படிங்கிறத இந்த கட்டுரையில் முதல்ல தெளிவுபடுத்துகிறார் அறிஞர் தொ. பரமசிவன் அவர்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய பழைய நகரங்களை எல்லாம் பார்த்தா அது ஏதாவது ஒரு ஆற்றங்கரை பக்கத்துலேயோ அல்லது கடற்கரை பக்கத்துலேயோ அல்லது குன்றுகள், அதாவது மலைகள் சூழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு பகுதியிலோ தான் அமைஞ்சிருக்கும். அந்த வகையில் பார்க்குறப்போ உலகின் பழைய நகரங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய மதுரையும் அப்படித்தான் உருவாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது ஆற்றங்கரை அல்லது கடற்கரை அல்லது குன்றுகள் இப்படி சூழ்ந்திருக்கக்கூடிய பகுதியில் தான் அந்த நகரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த மதுரை நகரமானது திருப்பரங்குன்றம் மலை, பசுமலை, சமணமலை, நாகமலை, அழகர் மலை, ஆனைமலை இப்படி குன்றுகள் சூழ வைகை ஆற்றங்கரையில் உருவான ஒரு கோட்டை நகரம்தான் இந்த மதுரை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காலப்போக்கில் பழைய நகரங்கள் நிறைய அழிஞ்சு போச்சு. ஆனால் இன்றைக்கும் அழிஞ்சு போகாமல் கிட்டத்தட்ட 25 நூற்றாண்டு கால வரலாறு உடையதாக இருக்கக்கூடிய நகரங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான். ஒன்று மதுரை, இன்னொன்று காஞ்சிபுரம். இந்த ரெண்டுலேயுமே தனிச்சிறப்பு மிக்கது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ மதுரை தான். அப்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பழமையான நகரங்கள், இன்னும் அழியாத நகரங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா ரெண்டே ரெண்டு. மற்ற சில நகரங்கள்லாம் அழிஞ்சு போய் மறுபடியும் சில மாற்றங்கள் அடைஞ்சு வந்திருக்கு, அல்லது புதிதாக சில நகரங்கள்லாம் உருவாகிருக்கு. ஆனால் 25 நூற்றாண்டு கால வரலாறு அப்படின்னு சொல்லி பார்த்தா அது மதுரைக்கும் காஞ்சிபுரத்துக்கும் மட்டும்தான் உண்டு. அதில் மதுரைக்கு தனிச்சிறப்பு உண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கெல்லாம் எப்படி இதை எதை வச்சு முடிவு பண்ணுறாங்க மதுரை மாநகரம் பழமையானது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ சில அந்த தொல்லியல் ஆய்வை வச்சு முடிவு பண்ணுறாங்க. இன்றைக்கும் வரலாற்றுக்கு முற்பட்ட மனிதன் வாழ்ந்த தடயங்கள் மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவரக்கோட்டையில் காணப்படுது. அதே மாதிரி துவரிமானில் காணப்படுது. என்ன காணப்படுதுன்னா அந்த கற்கருவிகள், கல்லாலான கருவிகளை உருவாக்கியிருக்கிறாங்க. அது ஒரு தனிச்சிறப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கற்காலத்தை தாண்டி வந்த நாகரிக மனிதர் வாழ்ந்த அடையாளங்களா ஈமத்தாளிகள். ஈமத்தாளின்னா அந்த இறந்து போனவங்களை ஒரு பெரிய பானைக்குள்ளே வச்சு அப்படியே மண் மூடி புதைப்பாங்க. அதை தான் ஈமத்தாளிகள்னு சொல்லுவாங்க. அது மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கோவலன் பொட்டல், பழங்காநத்தம், அனுப்பானடி, தத்தநேரி ஆகிய இடங்களில் கிடைக்கிறதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்துவுக்கு முற்பட்ட காலம் தமிழ் கல்வெட்டுகள் தமிழ்நாட்டிலேயே மதுரையை சுற்றித்தான் இருக்கின்றனன்னு சொல்கிறாங்க. அப்போ கிறிஸ்து வாழ்ந்ததற்கு முன்னாடியே கல்வெட்டுகள் இருந்திருக்கு. அந்த கல்வெட்டுகள் மதுரையை சுற்றி காணப்படுகின்றனன்னு சொல்கிறாங்க. எங்கெங்கே காணப்படுதுன்னா திருப்பரங்குன்றம், கொங்கர் புளியங்குளம், திருவாதவூர், அழகர் கோயில், அரிட்டாப்பட்டி, ஆனைமலை ஆகிய இடங்களில் அதிகமாக காண கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இதையெல்லாம் பார்க்குறப்போ வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலேருந்து தமிழர்கள் நாகரிகம் கண்ட பகுதிகளில் ஒன்றாக மதுரை இருந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கான அந்த சான்றுகள் இதன் மூலமாக நமக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் மதுரை நகரத்தினுடைய பழைய பெயர் என்ன அப்படிங்கிறது சம்மந்தமாக நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி புராணங்களும் நிறைய கதைகள் சொல்லுது. அந்த மதுரை உருவானதுக்கான காரணம், அந்த பெயர் எப்படி உருவாச்சு அப்படின்னு புராணங்களும் காரணங்கள் சொல்லுது. கிறிஸ்துவுக்கு முற்பட்ட கல்வெட்டுகளில், அதாவது கிறிஸ்து பிறப்புக்கு முன்னாடியே கல்வெட்டுகள் இருந்திருக்கிறது. அந்த கல்வெட்டுகளில் மதுரைக்கு மத்திரை அப்படிங்கிற ஒரு பேர் காணப்படுறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கிபி 750லிருந்து 900 வரைக்கும் இருக்கக்கூடிய கல்வெட்டுகளில் மதுரை என்பதற்கு பதிலாக மதிரை அப்படிங்கிற பெயர் காணப்படுறதா சொல்கிறாங்க. இப்போ பாமர மக்கள் பேச்சு வழக்கில், பாமர மக்கள்னா படிக்க தெரியாத, எழுத தெரியாத மக்களை தான் பாமர மக்கள்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய பேச்சு வழக்கில் மருதைன்னு சொல்கிறாங்க. இப்படித்தான் காலப்போக்கில் அது மதுரையாக உருவாகியிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய பழைய நகரங்கள் எல்லாமே ஏதாவது திட்டம் போட்டு தான் உருவாக்கியிருப்பாங்க. இப்போ ரோம், வெனிஸு, மொஹஞ்சதாரா அது மாதிரியே மதுரையும் திட்டமிட்டு அமைக்கப்பட்ட ஒரு நகரம்னு சொல்கிறாங்க. மதுரை நகரம் பார்க்கறதுக்கு தாமரை பூ மாதிரி இருக்குமா. அதனுடைய தெருக்கள் பார்த்தீங்கன்னா அந்த தாமரை பூவினுடைய இதழ்கள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். அந்த இதழ்களுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா புகுடு இருக்கும், புகுட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கோயில் அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பரிபாடல் இலக்கியம் சொல்லுகிறது. அப்போ பரிபாடல் இலக்கியம் மூலமாக மதுரை மாநகரம் ஒரு தாமரைப்பூ போன்ற அமைப்பை கொண்டது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் அந்த மாசி வீதிகள்னு சொல்லிட்டு மதுரையில் உண்டு. அங்கே மிகப்பெரிய தேரை திருப்பதற்கு வசதியாக வடம்போக்கி தெருக்கள் வந்து அமைச்சிருக்கிறாங்க. தேர் வடங்களில் 1 2 அந்த தெருக்களுக்குள்ளே கொண்டு சென்று மக்கள் இழுக்கிறத இன்றைக்கும் நம்ம பார்க்கலாம்னு சொல்கிறாங்க. அந்த கோயில் நேராக அமைந்த மொஹஞ்சதாரோ தெருக்களை போல அல்லாமல் மதுரை நகர தெருக்கள் சற்று வளைந்தவையாக இருக்கின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோட்டை நகரங்கள் எல்லாமே நீர் வசதிகளை கொண்டதாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் பார்க்குறப்போ மதுரை கோட்டையும் ஒரு காலத்தில் அப்படித்தான் இருந்திருக்குது. வடபுறத்தில் வைகை ஆறு எல்லையாக இருந்தது. அதனுடைய மேற்கு புறத்தில் மாடக்குளம்னு ஒரு பெரிய குளம் இருந்திருக்குது. வைகை ஆற்றிலிருந்து அந்த நீர்ப்பகுதி பிரிக்கப்பட்டு கிருதமாலை அப்படிங்கிற பெயரோட ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. அதே மாதிரி தெற்கு சுவர்களை ஒட்டி அது ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. மேற்கு தெற்கு பகுதியில் அந்த அந்த வைகை ஆற்றிலிருந்து பிரிந்த அந்த கிருதமாலை ஓடிக்கொண்டிருந்ததா சொல்கிறாங்க. கோட்டையோட வெளிப்புறத்தில் கிழக்கு வாசலை ஒட்டியும் வடக்கு வாசலை ஒட்டியும் 2 தெப்ப குளங்கள் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கோட்டையினுடைய உள்ளே மேற்கு புறத்தில் ஒரு தெப்ப குளமும் கோட்டையின் நடுவில் அமைந்த கோவிலுக்குள் ஒரு தெப்ப குளமும் ஆக 2 இருந்தனன்னு சொல்கிறாங்க. இது தவிர பல கிணறுகள் இருந்திருக்கின்றன. அந்த கோட்டையினுடைய மழைநீர் வடிகாலாக கிருதமாலை நதியும் வைகையாறும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறதையும் தன்னுடைய ஆய்வு மூலமாக தொ. பரமசிவன் அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழ் இலக்கியத்தில் காலந்தோறும் இருக்கக்கூடிய ஒரு நகரமாக மதுரை இருக்குது. இலக்கியங்கள் பாடக்கூடிய அந்த பழையாறை, பூம்புகார் போன்ற பழைய நகரங்களெல்லாம் அழிஞ்சு போயிருச்சு. இப்போ தஞ்சாவூர், கரூர், காஞ்சி போன்ற சில நகரங்கள் வந்து செதஞ்சு போய் சுருங்கிய அளவில் காணப்படுது. ஆனால் மதுரை மட்டும் அந்த ஓவியத்தில் வரையப்பட்ட அந்த பூ மாதிரி இன்னமும் வாடாமல் அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசர்களாலையும் பக்தர்களாலையும் இலக்கியங்களாலையும் கொண்டாடப்பட்ட நகரங்களில் மதுரை ஒன்று. அது மட்டும் இல்லாமல் அன்றாடம் எளிய மக்களுடைய நாக்கிலிருந்து ஒலிக்கக்கூடிய தாலாட்டு, அப்புறம் ஒப்பாரி, அதுக்கப்புறம் ஆட்டப்பாடல்கள், பழமொழி, விடுகதை, கதைகள், இது எல்லாத்துலேயும் தவறாது பேசப்படக்கூடிய நகரம் அப்படின்னு பார்த்தா அது மதுரை தான். இந்த பெருமை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற நகரங்களுக்கு கிடைக்கவே இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மதுரை நகரத்தினுடைய தெய்வமாக இருக்கக்கூடியது மீனாட்சி. அந்த மீனாட்சி தான் மதுரைக்கு அரசி அப்படிங்கிற நம்பிக்கை இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கும் சித்திரை திருவிழாவில் மீனாட்சி தெய்வம் திருமணத்திற்கு முன்னாடி பட்டாபிஷேகம் செய்யப்பட்டு செங்கோல் ஏந்தி மதுரை நகரத்து வீதிகளில் வர்றதை பார்க்க முடியுது. திருமணம் நடந்த பின்னாடி கூட சுந்தரேசர் அந்த மீனாட்சியினுடைய கணவராகவே கருதப்படுகிறார். அவர் வந்து அரசராக கருதப்படுவதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய வரலாற்றில் எந்த பெண் தெய்வமும் இப்படிப்பட்ட ஒரு தனிச்சிறப்பை பெற்றதே இல்லைன்னு சொல்கிறாங்க. புராண கதையை அடிப்படையாக கொண்ட திருவிழாவாக இது இருந்தாலுமே கூட வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் பெண்களுக்கு வந்து முடிசூட்டி ஒரு கௌரவம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மொழி வளர்ச்சியில் மதுரை நகரத்துக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது. தமிழ்நாட்டு அரச மரபில் பாண்டியர்களுக்கு முக்கியத்துவம் இருக்குது. பாண்டியர்கள் தான் சங்கம் வைத்து தமிழ் மொழியை வளர்த்துருக்குறாங்க அப்படிங்கிற செய்தியை செப்பேடுகள் மூலமாகவும் இலக்கியங்கள் மூலமாகவும் நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் சங்க இலக்கிய புலவர்களில் மதுரையை சேர்ந்தவர்களே அதிகமாக காணப்படுகின்றனர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி சங்க இலக்கியமாக சொல்லப்படக்கூடிய அந்த 10 பாட்டில் ஒன்றான மதுரை காஞ்சி மதுரை நகரத்தை மட்டுமே பாடுது. அது மட்டும் இல்லாமல் 8 தொகையில் ஒன்றான பரிபாடல் மதுரையை பற்றியும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளை பற்றியும் பாடுது. சிலப்பதிகார காப்பியம் மதுரை நகரத்தை ரொம்பவுமே விரிவாக படம் பிடிச்சு காட்டுது. தேவார மூவர்னு சொல்லுவாங்க இல்லையா, திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், அப்புறம் சுந்தரர், இவங்க 3 பேரும். அது மட்டும் இல்லாமல் வைணவ சமயத்தில் திருமாலினுடைய அடியவர்களாக இருக்கக்கூடிய ஆழ்வார்களும் மதுரை நகரத்தை பாடியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் அந்த வைகை ஆற்றுல வெள்ளம் வந்த அந்த நேரத்தில் அந்த மண் சுமந்து அந்த பாண்டிய மன்னனிடத்துல பிரம்படி வாங்கியிருக்கிறார் அப்படிங்கிற அந்த ஒரு புராண செய்தியும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மதுரையில் 64 திருவிளையாடல்களை சிவபெருமான் நடத்தியதாக திருவிளையாடற் புராணம் பேசுகிறதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மதுரை நகரத்தின் மீது எழுந்த சிற்றிலக்கியங்கள், அந்த தூது, உலா, பள்ளு, குறவஞ்சி, கலம்பகம் நல்லா சொல்லுவாங்க இல்லையா, அந்த சிற்றிலக்கியங்கள் நூற்றுக்கணக்கில் உருவாகி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மதுரை நகரத்து அந்த தெரு பெயர்கள், அந்த தெருவுக்கு பெயரை பார்த்தீங்கன்னா இன்னமும் பழமையோட தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வணிகம் நடந்தது. இந்த வாழைக்காய் பேட்டை, நெல்பேட்டை, தவிட்டுச்சந்தை, வெற்றிலைப்பேட்டை, இதெல்லாம் வணிகத்தினுடைய பெருமையை காட்டக்கூடிய இடப்பெயர்களாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மிகச்சிறந்த கலைஞர்கள் வாழ்ந்த இடங்களாக சித்திரக்காரர் தெரு, எழுத்தாணிக்காரர் தெரு, தென்னோலைக்காரர் தெரு அப்படின்னு அந்த கலைஞர்கள் வாழ்ந்த இடத்தையும் நம்மளால் பார்க்க முடியுது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழந்தமிழர்களுடைய கலைத்திறன், அவங்களுடைய நீர் மேலாண்மை, இந்த ரெண்டையும் தெளிவாக காட்டக்கூடிய நகரமாக மதுரையை சொல்கிறாங்க. 1000 அடி நீளம், 980 அடி அகலம், 20 அடி ஆழமுடைய மாரியம்மன் தெப்பக்குளத்தினுடைய அந்த அலைக்கற்களோடு கூடிய கற்சுவர்களும் படிக்கட்டுகளும் தமிழர்களுடைய அந்த பொறியியல் நுண்ணறிவுக்கு அடையாளமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதனுடைய சுற்றுச்சுவர்களில் அமைந்த சிலைகளும் அந்த மைய மண்டபமும் தமிழர்களுடைய கலைத்திறனுக்கு சான்றாக இருக்கிறது. 100 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் மதுரை நகரம் தன்னுடைய நீர்வளத்தை பாதுகாத்ததற்கான அடையாளங்கள் வந்து நிறைய இருக்குது. பழைய கல்வெட்டுக்களில் கூட மாடக்குளக்கீழ் மதுரைன்னே குறிப்பிட்டிருக்காங்க. இப்படியாக சிறப்பாக இருந்த மதுரை இன்னைக்கு சுற்றுச்சூழல் சீர்கேட்டுனாலையும் பல தீங்குகளாலையும் வணிக கழிவுகளாலையும் தன்னுடைய மருத்துவமனை கழிவுகளாலும் அழகை இழந்துருச்சு. வைகை ஆறு இன்னைக்கு வந்து கூவமாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முன்னோர்கள் நமக்காக உருவாக்கின அந்த மதுரையை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரையை தொ. பரமசிவன் அவர்கள் முடிக்கிறார். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நன்றி.